2026 தேர்தலில் தமிழ்நாட்டை யார் ஆளணும்? மோடி ஆளணுமா இல்லை ஸ்டாலின் ஆளணுமா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
இப்போ இருக்க சிஎம் ஸ்டாலினே ஆண்டால் நல்லாயிருக்கும். அவர் வந்து பின்னாடி நிறைய ஸ்கீமுகளை கொண்டு வர்றாரு. பிள்ளைங்களுக்காக இருக்கட்டும், பசங்களுக்காக இருக்கட்டும், மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க. அதே மாதிரி தாய்மகளுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க. விடியற் பயணம் பஸ்ஸு போட்டு ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இப்போ இந்த பொங்கலுக்கு 3000 ரூபா கொடுத்துருக்காங்க. லேப்டாப்பு இது மாதிரி நிறையா வந்திருக்காங்க. IT company நிறையா கொண்டு வந்துருக்காங்க. தொழில்துறையில் நிறையா கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஸ்டாலினே வந்தால் நல்லாயிருக்கும். எடப்பாடி வந்தாருன்னா அவருக்கு இந்த அளவுக்கு இது இருக்குமா என்னங்கிறது தெரியாது.
கண்டிப்பாக ஸ்டாலின் தான் சார் ஆளணும்.
ஏன் ஸ்டாலின் ஆளணும்?
ஸ்டாலின் ஆளுன்னா அவர் இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு தகுதியான தலைவர் சார். இன்றைக்கி இருக்கோம், இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி தமிழ்நாட்டில் பல சமுதாயம் இருக்கும் சார். இந்த பல சமுதாயம் இருந்தாலும் இந்த மக்கள் ஒற்றுமையை வாழ்கிறதுக்கு காரணம் என்னடான்னா அவர் ஸ்டாலின் ஆட்சி செய்கிறதுனால தான். இதே இன்றைக்கி பிஜேபி ஆட்சி மட்டும் வந்துச்சுன்னா இன்றைக்கி நாட்டில் பயங்கர கலவரத்தை ஏற்படுத்துவாங்க, பல பிரச்சனைகளை உருவாக்குவாங்க. அதனால் வந்து மக்கள் ஒற்றுமையாக இருக்க முடியாது. அதனால் ஸ்டாலின் தான் அவசியம் ஆளணும். அவர் தான் வரணும், அவர் தான் வருவார், கண்டிப்பாக அவர் தான் வருவார்.
ஸ்டாலின் தான் ஆடணுங்க. இப்போ அவங்க வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு உதவியும் செய்யலை, எதுவுமே பண்ணலை. அவங்க வந்து ஆர்எஸ்எஸ் வச்சுன்னு அவங்க வந்து இங்கே இந்துக்களை வந்து அவங்க பக்கமாக திருப்பிக்கிறாங்க. மொத்த கம்யூனிட்டியும் அது முஸ்லீமுக்கு எதிர்ப்பாக அவங்க வேலை செய்கிறாங்க. அதனால் அவங்க வந்தால் வந்து இன்னும் மோசமாக தான் வரும், தமிழ்நாடு வளர்ச்சி வராது. அதனால் இவர் ஸ்டாலின் தான் நல்லா வளர்ச்சி இருக்கும். அதுதான்.
திமுக தான் தமிழ்நாட்டில் எப்போவுமே. திமுகவை தவிர்த்து வேறு மாற்று இல்லை எப்போவுமே. ஏன் திமுகனா, திமுக வந்து நான் இருக்கிற சமுதாயத்துக்கு நிறைய செஞ்சுருக்கிறாங்க. உதாரணமாக சொல்கிறேன்னா, நான் இருக்கிற சமுதாயம் ஆதி திராவிடர் சமுதாயம். இந்த ஆதி திராவிடர் சமுதாயத்துக்கு ஆதி திராவிடர் சமுதாயம்னு ஆதி திராவிடர்னு பேர் வச்சதே திமுக தான். 2010 வந்து சுயநிதி கல்லூரிகள்லாம் இருக்குது, அதாவது ப்ரைவேட் காலேஜெலாம் இருக்குது. இந்த ப்ரைவேட் காலேஜிலலாம் வந்து ஃபீஸ்லாம் இருந்தது, எல்லாருக்கும் ப்ரைவேட் ஃபீஸ்லாம் இருந்தது. அந்த ஃபீஸெல்லாம் கம்மி பண்ணது, ஃபுல்லாக கம்மி பண்ணல, ஃபுல்லாகவே இல்லைன்னு சொன்னது திமுக தான். பிப்ரவரி மாதம் 2010 ஒரு ஜியோ வந்தது. மன்மோகன் சிங் அப்போ பிரதமராக இருக்கும்போது 800 கோடி, ஒரு வருஷத்துக்கு 800 கோடி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வாங்கி சுயநிதி கல்லூரிகள் எல்லாம் வந்து ஃபீஸே இல்லாமல் படிப்பை கொடுத்தது திமுக தான். ஆனால் ஃபீஸுக்கான ஸ்ட்ரக்சர் எவ்வளோன்னு வரல. உதாரணமாக பிஎஸ்சி நர்சிங் படிக்கிறதுக்கு வருஷத்துக்கு 50,000 ரூபாய் ஃபீஸு அப்படின்னு சொல்லி அப்போ இல்லை. பின்னாடி வந்த ஜெயலலிதா ஆட்சியில் தான் அந்த வருஷத்துக்கு ஃபீஸ் 50 ரூபான்னு சொல்லி வந்தது. அதனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே என்றைக்குமே திமுக தான். திமுகவை தவிர்த்து வேறு வாய்ப்பு இல்லை, எங்கே சான்ஸ் இல்லை.
இந்த கேள்வி வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்.
எல்லாருக்குமே யார் ஆளணுன்ட்டு. ஏன்னா இப்போ தமிழ்நாடு இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2021லேயே வந்து இந்த திமுக ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சி வராமல் போயிருந்தால் என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை தமிழ்நாடு சந்திச்சிருக்கோன்னு எல்லாருக்கும் தெரியும். நடுநிலையாக சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு கண்டிப்பாக உணர்வாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போது திமுக தவிர நம்ம வந்து வேறு யாருக்காவது அதிமுக கூட்டணிக்கு யாருக்காவது ஓட்டு போட்டோம்னா சரி, அந்த போடக்கூடிய ஓட்டு வந்து யாருக்கு போடுறோன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம பிஜேபி போடுற மாதிரி தான். இப்போ இன்றைக்கி பிஜேபி அரசாங்கம் கடந்த 11 வருஷமாக வந்து மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி வந்து எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து ஆண்டுக்கிட்டு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். எல்லாம் வந்து நடுநிலையாக கவனிக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எந்த மாதிரி ஒரு ஆட்சி நடக்குது, எந்த அளவுக்கு ஆட்சி நடக்குதுன்னா வேலை வாய்ப்புலையாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களையாக இருக்கட்டும், மக்கள் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறாங்க. அந்த பின்தங்கின மக்களை வந்துட்டு அவங்க மேல் தூக்கி விடுறதை விட்டுட்டு மக்களை திசை திருப்பக்கூடிய வேலையை எவ்வளோ பிளவுபடுத்தக்கூடிய வேலைகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே தான் எங்கள் தமிழ்நாட்டில் நடக்கும். இப்போ இன்றைக்கி அதிமுகவுக்கு நம்ம ஓட்டு போட்டோம்னா கண்டிப்பாக வந்து அந்த ஓட்டு வந்து நம்ம வந்து பிஜேபிக்கு போடுற ஓட்டாக தான் கருதப்படும். ஏன்னா கண்டிப்பாக அவங்க தான் வந்து அவங்களுடைய ஆட்சி தான் நடக்கும். எடப்பாடின்றவர் வந்து இன்னும் பிஜேபியோட கைப்பியாக தான் செயல்படுவார். அவரை வேணால் சீஃப் மினிஸ்டர் ஆக்குவாங்க அவங்க கூட்டணி வெற்றி பெற்றா. கண்டிப்பாக வந்து ஆளக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது பிஜேபி ஆட்சியாக தான் இருக்கும். அமித்ஷா என்ன சொல்கிறாரோ அதான் இங்கே சட்டமாகும்.
ஸ்டாலின் தான் ஆளணுங்க. ஏன்னா பெண்களுக்கு திட்டங்கள் அந்த மாதிரி வந்து ரெண்டாவது இந்த பாசிச ஆட்சிக்கு எதிர்க்கணும்னா எதிர்ப்பு தெரிவிக்க தமிழ்நாட்டில் எதிர்ப்பு தெரிவிக்கணும்னா அது ஸ்டாலினால் மட்டும்தான் முடியுங்க. மற்ற யாராலையும் முடியாது. அதனால் ஸ்டாலின் தான் ஆளணுங்க. திராவிட கட்சிகள்னால் நம்ம வந்து எல்லோரும் ஒற்றுமையாக ஒரே சமூகமாக இருக்கணும்னு நினைக்கிறோம் நம்ம. ஆனால் அவங்க வந்து அப்படி நினைக்க மாட்டாங்க. அது பிரிவினைவாதமாக வர்றதுனால வந்து அதை தமிழக மக்கள் விரும்புறது இல்லைங்க. அதனால் வந்து திராவிட கட்சிகள் எப்போவுமே வந்து உறுதுணையாக இருப்பாங்க மக்களுக்கு.
தமிழ்நாடு ஆள போகிறது எப்பவுமே தமிழ் இருந்தால் தான் அது நம்ம எல்லாருக்குமே நல்லது. மோடி ஆள்றாருன்னா அந்த மோடி நம்ம ஏற்கனவே எல்லாமே இப்போது எல்லாமே வேறு மாதிரி லெவலில் போயின்னு இருக்குது. அதனால் வந்து பிஜேபி வந்து மதவாத கட்சின்னு ஏற்கனவே ஆரம்பத்துலேருந்தே தெரியும். ஆனால் வந்து அவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு நம்ம அடிமை ஆகிற அளவுக்கு வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் இருக்கிற நார்த் இந்தியன்லாம் இங்கே வந்துட்டாங்க. அவங்களுக்கு ஆதார் அட்டையிலேருந்து எல்லாமே அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு அவங்கள இங்கேயே அவங்களே இப்போ ஏற்கனவே நம்மளை கண்டு அவங்க பயப்படுற நாம இப்போ நம்ம அவங்கள கண்டு பயப்படுறோம். ஒருத்தரை தொட்டா எல்லாம் சேர்ந்து அடிக்குது வராங்க. அந்த நிலைமைக்கு ஆகிப்போச்சு. அப்படி இருக்கும்போது மோடி அரசை நம்பி யாருமே அவர் வேணா அவங்க பணம் பலம் எல்லாமே இருக்கலாம். ஆனால் நம்ம இப்போ இந்தியான்னு இருக்கும்போது, இந்த தமிழ்நாடுன்னு இருக்கும்போது நம்ம தமிழர் எப்படியா வாழணுமோ அப்படி தான் நம்மளுக்கு. நம்ம ஒன்றும் இல்லை, இங்கேருந்து நார்த் இந்தியா நம்ம போனோமாக்கா அதர் ஸ்டேட்டுக்கு போனோமா நம்மளுக்கு மதிப்பே இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்கள எல்லாரும் இங்கே விட்டுட்டு நம்ம தமிழ்நாட்டில் விட்டுட்டு நம்ம அவங்களுக்கு அடிமையாக தான் வாழணும். அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கக்கூடாது.
கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆளணும்.
ஸ்டாலின் தான் ஆளணும். ஏன்னா அவர் சொல்கிறது மட்டும் இல்லை, செயலில் செஞ்சுக்கிட்டும் வர்றாரு. எத்தனை நலத்திட்டங்கள் கொண்டு வந்தாலும் இந்த அதிமுக கூட்டணி சம்மந்தப்பட்டவங்க, பிஜேபிக்காரவங்க விமர்சனம் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனாலும் ஒரு பக்கம் அவங்கள யாரையுமே விமர்சனம் பண்ணாமல் அந்த திமுகவுடைய கொள்கை, திமுகவுடைய அந்த கோட்பாடு, மக்களுக்கு என்ன நலன் சேரணும், மக்களுக்கு என்ன செய்யணும், அதை தலைவர் தெளிவாக செஞ்சுக்கிட்டு வர்றாரு. அதனால திமுக தான் வரணும். கண்டிப்பாக 26 தேர்தலில் திமுக தான் வரும். இதுதான் மக்களுடைய கருத்து.
தமிழ்நாட்டின் ஒரே தளபதி ஸ்டாலின் மட்டும்தான் ஆளணும்
ஏன் ஸ்டாலின் ஆளணும்?
சார். மக்களுக்கு நல்ல ஆட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. பெண்களினுடைய ஆட்சியாக நடக்கு. எவ்வளோ இலவச திட்டங்கள் கொடுத்துருக்கிறாரு. ஏழை எளிய மக்களுக்கு எவ்வளவு அவர் ஒரு நல்லாட்சி புரியுதாரு. மத்திய சர்க்கார் சொல்கிற எல்லா சட்டத்துக்கும் முந்தைய ஆட்சி வந்து அடிமடிஞ்சு போனாங்க. ஸ்டாலின் தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவாக சொல்கிறாரு. அதனால அந்த ஆட்சி தமிழகத்துக்குரிய ஆட்சி, தமிழ் மக்களுக்கான ஆட்சி, தமிழ் மக்கள் எல்லாரும் வரவேற்கக்கூடிய ஆட்சி. அதனால ஸ்டாலின் தான் வரணும், ஸ்டாலின் தான் வருவார். 234 தொகுதிகளிலும் திமுக வரலாற்று சாதனை புரியும்.
அதாவது வந்துட்டு திமுக ஸ்டாலின் வந்துட்டு சாதாரணமாக குறை சொல்கிறாங்க. அவர் வந்துக்கிட்டு அவங்க தகப்பனார் காலத்துக்கு முன்னாடி சிறு வயசுலேயே வந்துட்டு மிசா காலத்தில் வந்துட்டு இந்திய எதிர்ப்பு போராட்டம்னு சொல்லிட்டு பல கட்டங்களை அவர் ஜெயில் தண்டனை கடுமையான முறையில் அனுபவித்து பல அடியெல்லாம் பயங்கரமாக அடி மீதிலாம் வாங்கியிருக்காரு. அந்த அளவுக்கு அவர் உழைச்சி வந்திருக்கிறாரு. சும்மா எடுத்துன்னு அவர் வந்துட்டு ஒரு 100 படத்தில் நடிச்சுக்கிட்டு படத்தில் நடித்த ஒரு ஹீரோன்ற மாசை வச்சுக்கிட்டு அவர் வந்துட்டு வரலை. கருணாநிதின்ற ஒரு பேர் மாசை வச்சு மட்டும் அவர் வரல. அரசியலுக்காகவே அதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு பாடுபட்ட தியாகிகள், எத்தனையோ விடுதலை வீரர்கள், அவங்களால அவங்களிலேயே சிலர் உருவாகினவங்க வந்து அந்த அரசியல்வாதிகள். அந்த அரசியல்வாதிகளால் உருவாக்கப்பட்ட இந்த நாடுக்கு வந்துட்டு திட்டங்களை தீட்டி செயல்படுத்திட்டு வராங்க. சும்மா எடுத்தோம் கவிழ்த்தோன்ற மாதிரி ஒரு 10-50 படத்தில் நடிச்சுட்டு ஒரு இளைஞர்களுடைய பின்புலம் இருக்குன்றதை வச்சுக்கிட்டு மட்டும் அரசியல் பண்ணிட முடியாது. சாதாரண இப்போ ஒரு வேலைக்கு வர்றோம், எடுத்தோடனே ஒரு செருப்பு கடையில் போயிட்டு எனக்கு ஒரு 40,000 வேலை கொடுத்துருவாங்களா? கொடுக்க மாட்டாங்க. வா வந்து சேருப்பா, உன்னுடைய அனுபவம் என்ன, உன்னை எப்படி வியாபாரம் பண்ணுற பார்த்துட்டு வந்து சாதாரண வேலைக்கு அப்படின்னு முதலமைச்சர் வேலைன்றது சாதாரணது இல்லை. நான் நாட்டு மக்கள் 6 கோடி மக்களுக்கு வந்துக்கிட்டு நல்லது கெட்டது, ஒரு நடைமுறை உள்ளது, வெளி மாநில பிரச்சனைகள், எவ்வளோ பிரச்சனைகள் எல்லாத்தையும் நல்லா தீர ஆராய்ஞ்சு அதுக்கு நல்ல திட்டங்களை செயல்படுத்த வரைய மூளை வேலை செய்யணும். அந்த அளவுக்குள்ள ஆளுங்க தான் வந்துட்டு அரசியல் இருக்க முடியும். சும்மா நினச்சி ஒரு சினிமா படத்தை வச்சு மாசம் வச்சுட்டு வர்றது அனுபவம் இல்லாதது, அது வேஸ்ட்டு. அதுக்கு பதிலா ஏதாவது ஒரு கட்சியில் சேர்ந்துக்கிட்டு பின்னாடி ஒரு 10 வருஷம் ஒரு அனுபவத்தை எடுத்துக்கிட்டு பிரிஞ்சு போய் அப்புறம் அரசியல் வர்றதுக்கு அவர் முயற்சி எடுக்கணும். அது அவருக்கு நல்லது கொடுக்கும்.
Thanks.
பாஜக வரக்கூடாதுங்கிறது நாங்கள் ஒன்றும் யோசிக்கிறது, அதை பற்றி நம்ம இது பண்ணவே இல்லை. நமக்கு ஏடிஎம்கேக்கு தான் போட்டியாக நாங்கள் நினைக்கிறோம். ஸ்டாலின் வந்தால் சரியாக இருக்குங்கிறது தான்.
அதான் சொல்கிறேங்க, அவங்க தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யலைங்க, அவங்க செய்ய மாட்டேன்றாங்க. தமிழ்நாட்டு எப்படின்னா ஒடுக்கணும்னு பார்க்குறாங்க. ஒடுக்கிட்டு அவங்க அவங்க கையில் வரணும்னு பார்க்குறாங்க தமிழ்நாடு. அவங்க வந்தாலும் வந்து இப்போ மொத்த மக்களுக்கும் அவங்க நல்லா செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து இந்த பணக்கார வர்க்கத்துக்கு தான் அவங்க செய்வாங்க. மற்றபடி ஏழை மக்களுக்கு அந்த அளவுக்கு எதுவும் நன்மை செய்ய மாட்டாங்க. இதெல்லாம் அவங்க வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
அதனால் பிஜேபியெல்லாம் நம்மளை இந்த நாட்டை ஆளுனா அது ஆவாத கதை. மற்ற மதவாத கட்சி எதுவாக இருந்தாலும் சரிங்க, வேசிட்டிஸ் எப்படி போனது அப்படி தான் போயின்னு இருக்கணும், வேறு வழி இல்லை. இப்போ திமுக ஏடிஎம்கே இருந்து ரெண்டு திமுக அண்ணா திமுக ரெண்டு தான் இருந்தது. ஆனால் இப்போ எத்தனை கட்சி இருக்குது? அண்ணா திமுகவில் எதுவுமே சரியில்லை, டோட்டலாக எல்லாமே டேமேஜ் ஆயிடுச்சு. முக்கியமான ஆளுங்கெல்லாம் அங்கே போயிட்டு இப்போ செங்கோட்டையனுங்கெல்லாம் எவ்வளோ மதிப்பு இருந்தது கட்சியில் இருந்தாலும் ரொம்ப விலை பாருங்கள், எல்லாம் விலைக்கு விலை போகிற மாடு மாதிரி எல்லாம் விலைக்கு போயின்னு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாமே யாருமே மக்களுக்காக சேவை செய்கிற ஒரு ஆட்சி அப்படின்னு சொல்லி யாருமே முன் வரவில்லை. அதனால் சிரிஸ் இப்போ டிஎம்கே இருக்குது, அதுவே சுமூகமாக போயின்னு இருக்குது. அந்த ஆட்சி 26 வந்தால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா என்ன ஒன்று, ஒரு சில விதிமுறைகள்லாம் சட்டத்திலாம் மாற்றணும், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ மக்களுக்கு சேவை செய்கிற ஆட்சியாக அது எல்லாருக்குமே அது பயன்பெறக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்கும். மற்றபடி அந்த கட்சி இந்த கட்சி நம்ம ஓட்டு போட்டு மக்கள்லாம் நாசமாக தான் போகணும், வேறு வழியே இல்லை. தமிழ்நாட்டை காப்பாற்றணும் இனிமேல் வேறு ஒருத்தர் பிறந்து வந்தாலும் முடியாது, அந்த கண்டிஷனில் இருக்குது. ஆக தயவுசெய்து எல்லாம் இதை சிந்திச்சு மக்கள் நினைக்கணும், டோட்டலாக மக்கள் நினைக்கணும். மக்கள் இதுக்கு அதுக்குன்னு போய் அதை தடம் புரண்டு போய் நாசப்படுத்தக்கூடாது. ஒவ்வொரு குடும்பமும் அப்படி தான். நம்ம எல்லாருமே எல்லாம் பாருங்கள், எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத ஆயிடுச்சு. எல்லாமே மக்கள் போகிற வழியை பார்த்தீங்கன்னா நினச்சா ஒரு கட்சி அவங்க உருவாக்கிறாங்க.
அமித்ஷா என்ன சொல்லுவார் இங்கே தமிழ்நாட்டில்? இந்த கல்விக் கொள்கையை கொண்டு வருவார், புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருவார். புதிய கல்விக் கொள்கைனால என்ன, உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு நல்லா தெரியும், ஜேர்னலிஸ்ட்லாம் தெரியும் என்ன நடக்கும்னு, நம்ம மக்களுக்கு எவ்வளோ பேர் பாதிப்பு உண்டாகுன்னு தெரியும். அதே மாதிரி பல விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டில் நடக்கும். இன்றைக்கி வந்து உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிறது, பீகாரில் நடக்கிறதெல்லாம் பார்க்குறோம். அந்த மாநிலங்கள் எந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறீங்க என்று, வளர்ச்சி அடையலை, பின்தங்கி போயிருக்காங்க என்று. அதே சூழ்நிலை தமிழ்நாடு உருவாகும். தமிழ்நாட்டை வந்து அவங்க அந்த மாதிரி ஆக்க தான் விரும்புகிறாங்க. அதனால தான் அவங்க வந்து இன்றைக்கி வந்து அதிமுக மாதிரியான கட்சிகளை வச்சுக்கிட்டோம், விஜய் மாதிரி நாம் தமிழர் மாதிரியான கட்சிகளை வந்து அவங்க வந்து ஒரு பி டீமாக வச்சுக்கிட்டு திமுக வீழ்த்துறதுக்கு பல வகையில் அவங்க வந்து நாடகம் மாடிக்கிட்டு இருக்காங்க, களமாடிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து மக்கள் தோக்கடிப்பாங்க. இந்த முறையும் திமுக தான் வெற்றி பெறும். நான் திமுக காரன் கிடையாது, நான் ஒரு பொது மனிதனாக இருந்து பேசுகிறேன்.
அதாவது நல்லா ஓடுற குதிரையை வந்து ஒரு காலை உடச்சிட்டு 3 காலில் ஓடுனா அந்த குதிரை ஓடுமா? அது மாதிரி தான் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த மக்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க, இந்த அதிமுக இந்த இடத்துல எப்படி இருந்தது, இன்றைக்கி அந்த அதிமுகவோட நிலைமை எப்படி இருக்குதுன்னு தெரியல. இந்த குதிரை மேலே அவங்க சவாரி செய்யலாம்னு நினைக்கிறாங்க, ஆனால் அது சாத்தியப்படாது, சாத்தியப்படாது. என்றைக்குமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே திமுக தான். நான் ஒரு இளைஞரனா இல்லை, சொல்லணும்னு இல்லை. ஒரு மாணவனாக இருந்தும் சொல்கிறேன், ஒரு வழக்கறிஞராக இருந்தும் சொல்கிறேன், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே என்றைக்குமே திமுக தான். திமுகவை தவிர்த்து இந்த இடத்துல மற்றவங்க வரணுன்றது கொஞ்சம் கஷ்டப்படணும்.
சார் என்ன சார், இப்போ ஒரு சின்ன உதாரணம் எடுத்துக்கோங்களேன். திருப்பரங்குன்றம் பிரச்சனையை மட்டும் எடுத்துக்கோங்களேன். என்ன நடந்துச்சுன்னு நாட்டு மக்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். அது எப்படி ஏற்றுக்கிடுவாங்க இந்த மக்கள், எப்படி ஏற்றுக்கிடுவாங்க? தமிழக பூமி வந்து ஒரு புண்ணிய பூமி, சமத்துவ பூமி. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் எப்படி வந்து வன்முறைக்கு இடம் கொடுப்பாங்க? ஒரு பாரதிய ஜனதா தேசிய தலைவர் எச் ராஜா சொல்றாரு, உத்தரப்பிரதேசத்தை மாதிரி கலவரம் ஆனா என்னன்னு கேட்கிறாரு. அது எவ்வளவு ஒரு வன்மையான பேச்சு. அதை நம்ம கண்டிக்கணுமா வேண்டாமா? நானும் ஒரு குடிமகன், எனக்கும் வாக்குரிமை இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக நான் அந்த ஆட்சி வரக்கூடாதுன்னு நான் எதிர்க்கிறேன். அதனால தான் தமிழக தளபதி மு க ஸ்டாலின் வரணும்னு நான் ஆசைப்படுறேன்.